حي على الفلاح.
இதை பாடத்தில் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். நாளை மறுமையிலே எழுப்பப்படும் பொழுது அல்லாஹு தாலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை முதலாவதாக அழைப்பான். அப்போது ஆதம் அவர்களை அழைக்கும் போது மக்களெல்லாம் யார் ஆதம், யார் நம்முடைய தந்தை என்பதாக ஒருவர் ஒருவர் எட்டிக்கொண்டு பார்ப்பார்கள். ஃபயுகாலு ஹாதா அபூக்கும், இதோ இவர்தான் உங்களுடைய தந்தை ஆதம் என்பதாக. ஃபயகூலு லப்பைக வஸஅதைக், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்கள், அல்லாஹ் உனக்கு முன்னால் நான் ஆஜராகிவிட்டேன், உனக்கு முன்னால் நான் வந்துவிட்டேன் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்வான், அஹ்ரிஜ் பஅஸ ஜஹன்னம மின் துர்ரியத்தி, ஆதமே உங்களுடைய சந்ததிகளிலே நரகத்திற்குரிய கூட்டத்தை நீங்கள் வெளியாக்குங்கள், கைகாட்டுங்கள் என்பதாக. அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், யா ரப் கம் உஹ்ரிஜ், இந்த என்னுடைய சந்ததிகளிலிருந்து எத்தனை பேரை, யார் யாரை நான் நரகத்திற்கு வெளியாக்க வேண்டும் என்பதாக. அல்லாஹ் கூறுவான், அஹ்ரிஜ் மின் குல்லி மிஅத்தின் திஸ்அத்தன் வ திஸ்ஈன், ஆதமே ஒவ்வொரு நூறிலிருந்தும் தொண்ணூத்தி ஒன்பது பேரை நரகத்திற்காக எடுத்து விடுங்கள் என்று. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கூறிய உடனே அந்த நபித்தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நூறு நபர்களில் தொண்ணூத்தி ஒன்பது நபர்கள் நரகத்திற்காக எடுக்கப்பட்டு விட்டால் எங்களுடைய நிலை என்னவாகும்? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தோழர்களே, அல்லாஹு தாலா உங்களுக்கு எப்படிப்பட்ட கருணை காட்டி இருக்கிறான் என்றால், இன்ன உம்மதி ஃபில் உமம் கஷ்ஷஅரத்தில் பைதா ஃபிஸ் ஸௌரில் அஸ்வத். என்னுடைய உம்மத், அதாவது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உம்மத்தை பற்றி சொல்கிறார்கள், என்னுடைய உம்மத் மற்ற உம்மத்துகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது எப்படி ஒரு கருப்பு மாடிலே, கருநிறமான முழுமையாக கருப்பாக இருக்கக்கூடிய மாடி மாட்டில் ஒரு சில முடிகள் உடலில் எங்கேயாவது வெள்ளையாக இருந்தால் அது எப்படி தனியாக இருக்குமோ அது போன்றுதான் ஒரு முழுமையாக கருநிறமான ஒரு மாட்டிலே இருக்கக்கூடிய சில வெள்ளை முடிகளைப் போல. என்ன அர்த்தத்தில் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்? அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைப்பதாக. மற்ற உம்மத்துகளிலிருந்து அவ்வளவு பேர் நரகத்திற்கு செல்வார்கள், என்னுடைய உம்மத்திலே அந்த சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய குறைவானவர்கள் என்னுடைய உம்மத்திலிருந்து இருப்பார்கள்.
حي على الفلاح.